அரைக்கீரையை வச்சு இது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக இப்படி செஞ்சுருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக அரைக்கட்டு அரைக்கீரை எடுத்திருக்கேங்க. இந்த அரைக்கீரை பார்த்தீங்கன்னா இலைகள் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இலைகளில் ஒட்டி இருக்கிற அந்த காம்புகள் அது மட்டும் எடுத்துக்கலாம். மற்ற காம்புகள்லாம் நமக்கு தேவை கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கைப்பிடி, அதாவது அரைக்கட்டுன்னு அதனால தான் நான் அளவு சொல்லிட்டேன். இதை வந்து சுத்தமாக அலசி தண்ணியெலாம் வடித்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரையை நம்ம பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக கையில் எடுத்துட்டு, நிறைய பேருக்கு கீரை நறுக்க தெரியும், நறுக்க தெரியாதவங்களுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன். பொடிசாக நாம் நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி கீரையை நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்துக்கோங்க. மீதம் இருக்கிற கீரையை நான் இதே மாதிரி நறுக்கி எடுத்துடுறேன். கீரையை இந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இவ்வளவு தான் எடுக்கணுன்றது இல்லைங்க, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே அலசி வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும், மொத்தமாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நாம் மூணு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்க போகிறோம். அதுக்காக நான் மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா ஸ்பூன் வச்சு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த உப்பு, காரம், வெங்காயம், கீரை எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும். சேர்த்த மசாலா, முட்டை எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது. இப்போது லிக்விடாக தான் இருக்குது நமக்கு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற முட்டையை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சுங்க. சப்போஸ் ரொம்ப லிக்விடாக தெரிஞ்சுதுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற முட்டையை பொறுத்தது. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் பிளேட்டில் வாழை இலை போட்டுட்டு எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. வாழை இலை இல்லைன்னா வெறுமனே நீங்கள் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இதை அப்படியே எல்லாம் மாற்றி விட்டுக்கலாம்.
மாற்றி விட்டுட்டு அப்படியே லெவல் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நாம் வேக விடணும். வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரம் வச்சுருக்கோங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது உள்ள ஒரு இட்லி தட்டை நான் வச்சுக்கிறேன். மேல் தட்டில் வந்து எனக்கு தட்டு சீட்டிங் ஆகலை, அதனால் உள்தட்டு தான் வைக்கிறேன். இதில் வச்சுட்டு இந்த தட்டை நாம் எடுத்து இதில் வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்குது. இப்போ நம்ம வெளியே எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சூடு ஆறணும். இப்போ பாருங்கள், நல்லாவே சூடு ஆறிடுச்சு. கத்தி வச்சுட்டு அப்படியே சுற்றி ஓரத்தை எடுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம மேலே ஒரு தட்டு கவுத்துட்டு இதை அப்படியே கவுத்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வாழை இலை போட்டிருக்கிறதுனால ஈஸியாக எடுக்க வரும். இந்த மாதிரி கவுத்துட்டு தட்டி விட்டாலே போதும். தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம பிளேட்டை தூக்குனா அதுலேருந்து ஈஸியாக கிழண்டு வந்துருங்க. நம்ம வாழை இலை போட்டிருக்கிறதுனால பாருங்கள், தட்டிலலாம் ஒட்டலை, லைட்டாக அங்கங்கே மட்டும் தெரியுது. இந்த இலையை இதுலேருந்து நம்ம எடுத்துடலாம். அவ்வளவுதான், எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு ஷேப்பு பார்த்தீங்கன்னா உங்கள் விருப்பம் தாங்க. நான் கொஞ்சம் நீள நீளமாக தான் கட் பண்ணுறேன். ரொம்ப மெலிசாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் தடிமன் இருக்க மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நீள நீளமாக இருக்குது. அதனால் நம்ம இப்படி நேராக ஒரு கோடு போட்டு கட் பண்ணிக்கலாம். இதில் இந்த சின்ன துண்டுகளை மட்டும் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இதை கட் பண்ண வேண்டாம். தனியாக எடுத்து வச்சுட்டு இது வரைக்கும் நம்ம கட் பண்ணால் போதும். அவ்வளவுதாங்க, சூப்பராக கட் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கரெக்டாக நமக்கு கட்டாகி வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க சின்னதாக. இதில் நாம் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டைக்கு தேவையான மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூனில் பாதி மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதுவும் நான் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த ஃபோர்க் ஸ்பூனை வச்சு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வேக வைக்கும் பொழுது மூணு முட்டை சேர்த்துருந்தோம். இப்போ நான் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். நார்மலாக நம்ம கீரையை வச்சு கடையல், கூட்டு, பொரியல் செஞ்சு கொடுத்தா வீட்டில் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும் பொழுது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி முட்டையை நல்லா அடித்து கலந்து வச்சுக்கோங்க. முட்டையில் சேர்த்த மிளகுத்தூள், உப்பு, மஞ்சள் பொடி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறு ஸ்லைஸ் நான் ப்ரெட்டு எடுத்துருக்குறேங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் பிச்சு போட்டுக்கலாம். அப்படியே கைகளாலேயே சும்மா ரஃப்பாக பிச்சு போட்டுக்கோங்க. நீங்கள் எடுக்கிற முட்டையை பொறுத்து நீங்கள் ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கலாம்.
ஆறு பிரெட் ஸ்லைஸையும் நான் பிச்சு போட்டுட்டேங்க. இதை நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் பெருசு பெருசாக உதிரியாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், பிரெட் க்ரம்ஸ் நமக்கு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப பொடிசாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இதே ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் நம்ம இதை லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணணும். பிரெட் க்ரம்ஸ் எப்படி செய்கிறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்குறேங்க. இதை நான் இப்போ பிளேட்டில் மாற்றிக்கிறேன். பிரெட் க்ரம்ஸை நம்ம பிளேட்டுக்கு மாற்றியாச்சுங்க. நான் ஆறு பீஸ் எடுத்தனால மொத்தமாக அரைச்சிட்டேன். நீங்கள் அதிகமாக எடுத்திங்கன்னா ரெண்டு பேட்சாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அப்படியே பரப்பி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ண பீசஸும் தயாராக இருக்குங்க. முட்டையும் நம்ம கலக்கி வச்சுருக்கோம். பிரெட் க்ரம்ஸும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த பீஸ்லேருந்து நம்ம ஒரு துண்டை எடுத்துக்கலாம். இதை முட்டையில் போட்டு பெரட்டிக்கலாம். உங்களுக்கு முட்டையில் மறுபடியும் பெரட்டுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா கார்ன்ஃப்ளோர் கரைச்சிக்கோங்க. அதில் கூட போட்டு டிப் பண்ணிவிட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிரெட் க்ரம்ஸில் இதை நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அப்படியே நல்லா பெரட்டி விட்டுடுங்க. உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்கிறது பிடிக்காதுன்னா இப்படியே கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம சரியான உப்பு காரம் எல்லாமே சேர்த்துருக்கோம். பாருங்கள், இதே மாதிரி எல்லா துண்டுகளையும் நம்ம தயார் பண்ணிக்கலாம். நாம் கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையுமே முட்டையில் நனைச்சிட்டு பிரெட் க்ரம்ஸில் பெரட்டிட்டு எடுத்து வச்சுட்டோங்க. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிச்சிங்கன்னா இது எல்லாமே அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கும். இல்லைன்னா உடனே கூட நம்ம பொரிச்சுக்கலாம். பொரிக்கிறதுக்காக நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெயும் இப்போ நல்லாவே சூடாயிடுச்சு. ஒவ்வொரு பீஸாக நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சுட்டு பொரிங்க, இல்லைன்னா சட்டுன்னு கரிஞ்சிரும். முட்டை ஏற்கனவே வெந்துட்டதுனால வேகணுன்ற அவசியம் கிடையாது. நல்லா கோல்டன் கலர் வந்துச்சுன்னா எடுத்துடலாம். போட்ட உடனே கலரி விட வேணாங்க. ஒரு பத்து செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா பெரட்டி விடலாம். இப்போ பத்து செகண்ட் ஆயிடுச்சுங்க. அப்படியே பீசஸை பொறுமையாக பெரட்டி விட்டுக்கோங்க. கோல்டன் கலர் வந்த உடனே எடுத்துடலாம். இடையில ஒரு ரெண்டு தடவை நம்ம பெரட்டி விடுற மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கோல்டன் கலர் வந்திருக்கு. லேசாக கலர் வந்த உடனே நம்ம எடுத்துடணும். அந்த சூட்லேயே நல்லா கலர் நிறம் மாறிடும். இந்த மாதிரி நிறம் வந்தோடனே எடுத்துருங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் வடியறதுக்காக நான் இந்த கரண்டிக்கு மாற்றி விடுறேன். அப்படியே எண்ணெய் வடிய விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா வடிஞ்சிருச்சுங்க. நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். மிச்சம் எண்ணெய் இருந்தால் அது உறிஞ்சிடும். இதே மாதிரி மீதம் இருக்கிற பீசஸ் எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், கீரையோட முட்டை சேர்த்து அருமையான ரெசிபி நாம் தயார் பண்ணிட்டோம். இதை நீங்கள் எக் ஃபிங்கர்ஸ்னு சொல்லலாம், கீரை எக் சேர்த்ததுனால கீரை எக் ஃபிங்கர்ஸ்னு சொல்லலாம். இது உங்கள் பேர் பார்த்தீங்கன்னா உங்கள் விருப்பம் தாங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நம்ம வீட்டில் கடையல், பொரியல், கூட்டு இந்த மாதிரி செஞ்சால் கீரையை வந்து குழந்தைகள் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி முட்டை சேர்த்து செஞ்சு கொடுத்தா நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்கள் கேட்பீங்க, எண்ணெயில் பொரிக்கிறது எப்படிங்க ஹெல்த்தியானதுன்னு சொல்லிட்டு. எண்ணெய் சேர்க்காம எந்த சமையலும் செய்ய முடியாதுங்க. அப்பப்போ கொஞ்சம் பொரிக்கிற ரெசிபியும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பார்க்கும் பொழுது அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குங்க. நாக்கில் எச்சில் ஊறுது. இது பார்த்தீங்கன்னா மேலே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் கெச்சப் எடுத்திருக்கேங்க, டொமேட்டோ கெச்சப்பு. அதை வச்சு சாப்பிட்றேன். அது இல்லாமலே கூட சாப்பிட்லாம், ஏன்னா டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம கெச்சப் இல்லாமலே சாப்பிட்லாம், ஏன்னா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஏற்கனவே நம்ம முட்டையில் வேக வைக்கும் பொழுது எல்லா மசாலாவும் நம்ம சேர்த்து தான் வேக வச்சோம். அதுக்கப்புறம் முட்டை கலக்கும் பொழுதும் நம்ம மிளகு, உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்துருந்தோம். மற்றபடி எந்த உப்பு காரமும் நம்ம சேர்க்கலாங்க. ஆனால் உப்பு காரம்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இது நம்ம அரைக்கீரை வச்சு தான் செய்யணுன்ட்டு இல்லை, எல்லா கீரையுமே நம்ம இதுக்கு பயன்படுத்தலாம். டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.